தனியார் மயம் விடுவது தப்பு, அதை கோர்ட்டு தீர்மானிக்கணும்னு சொல்லி நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருந்தோம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு நானூத்தி இருபது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வழக்கு போட்டிருந்தோம். அதுல கோர்ட்ல வந்து இவங்க வழக்கு கோர்ட்ல விசாரிங்கன்னு சொல்லிட்டாங்க. அதை எடுத்து கார்பரேஷன் அப்பீல் போனாங்க. அப்பீல் ரிட் அப்பீல் மனு எண் ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தொன்னு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உயர்நீதிமன்றம் ஃபேவரா கொடுத்துருக்கு. ஆனா அந்த தீர்ப்புகள்லாம் அமல்படுத்தாம இப்ப லேபர் கோர்ட்ல கேஸ் பெண்டிங் இருக்கு. இவங்களை எல்லாரையும் தனியார் மயம் பண்ணலாமா இல்லையான்ற கேஸ் லேபர் கோர்ட்ல நிலுவையில் இருக்கு. அப்படி லேபர் கோர்ட்ல நிலுவையில் இருக்குன்னா முறைப்படி அனுமதி வாங்கி தான் பண்ண முடியும். அந்த பர்டிகுலர் கோர்ட்ல போய் பிரிவு முப்பத்தொன்னு கீழே தொழில் தகராறு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிரிவு முப்பத்தொன்னு கீழே போய் அனுமதி கேட்கணும். ஆனா அதுக்கு அப்படி அனுமதி கேட்கலன்னா ஆறு மாசம் வரைக்கும் ஜெயில் தண்டனை இருக்கு. இப்போ ஒன்னாம் தேதியிலிருந்து நீங்க தனியார் மையத்தை போய் வேலை செய்யுங்கன்னு சொல்றாரு. அப்போ இந்த தீர்ப்புப்படி அமல்படுத்த நடவடிக்கை மறுக்கிறாருன்னா கமிஷனர் குருபரனை தூக்கி குருபரன் குரு குமரகுருபரனை தூக்கி ஜெயில போடணும். ஆறு மாசம் தண்டனை கொடுக்கணும். ஹை.